பிறர் வாடப் பல செயல்கள் செய்து மனம் வாடி துன்பம் மிக உழன்று நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்ற என் ஐயன் பாரதியின் வரிகளாலே என் அன்னை தமிழை முதற்கண் வணங்கி கவி நிலவு வானொலியின் நேயர் பெருமக்கள்களையும் வணங்கி எங்கள் தமிழ் என்னும் தலைப்பிலான என் உரையை உங்களோடு பகிர்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உலக மொழிகள் அனைத்திற்கும் தாயாக இருப்பினும் இன்றளவும் இளமை குறையாமல் இருப்பவள் என் தமிழ் மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் என் தமிழ் மொழி. தன் தாய்மொழியை பெயர் வைத்துக் கொள்ளும் மக்களுக்கிடையில் தன் தாய்மொழியையே பெயராக வைத்துக் கொள்பவன் தமிழன். தன் தாய்மொழியில் பெயர் வைத்துக் கொள்ளும் மக்களுக்கிடையில் தன் தாய்மொழியையே பெயராக வைத்துக் கொள்பவன் தமிழன். மூன்று முறை நஷ்டம் வந்தால் தொழிலையே இழுத்து மூடுபவன் வியாபாரி. முப்பது முறை நஷ்டம் வந்தாலும் சேற்றில் கால் வைத்து உழைப்பவன் தான் விவசாயி. இந்த தமிழ் மண்ணில் விவசாயிகள் நிலைத்திருக்கும் வரை தமிழர் பண்பாடும் அழியாமல் பாதுகாக்கப்படும். தமிழர் பண்பாட்டில் தலை சிறந்தது விருந்தோம்பல். வீட்டிற்கு வருபவர்களை வாயில் என்று அழைப்பதால் தான் வீட்டின் முன்பகுதிக்கு வாயில் என பெயர் வைத்த சமூகம் தமிழ் சமூகம். கையெடுங்க, சாப்பிடுங்க, நம்ம திருப்பூர்ல இங்க சுத்தமுங்க, ஏனுங்க எழுந்தீங்க, உட்காருங்க, ஏ ராசு பாயாசம் எடுத்துக்கொடு, எப்பப்பா கோவைக்கு விருந்து வந்தால் ஆறு நாள் பசியும் வேண்டும் வயிறும் வேண்டும் என்பார்கள். கழுவி வகை வகையாய் உணவிட்டு கால்கள் மடக்கி கட்டாந்தரை விலகி கட்டு மரபு என் தமிழர் மரபு. ஓயாத புரவியொன்னு மாயாத கடலிலே வீழும் உயிர் என்கிறது திருமலை முருகன் பள்ளு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார் ஔவை. இவ்வாறாக பிறப்புக்கே இலக்கியம் வகுத்த ஒரே மொழியாம் என் தமிழ் மொழி. தமிழுக்காக தலை வணங்கும் என் சிரம் தமிழ் என் உடலாகட்டும் உரம். உயிர் நாவில் உருவான உலக செம்மொழியாம் என் தமிழ்மொழி. தமிழுக்காக தலை வணங்கும் என் சிரம் தமிழ் வளர என் உடலாகட்டும் உரம். என் தமிழின் பெருமையையும் தமிழரின் பெருமையையும் எடுத்துரைக்கும் பல எடுத்துக்காட்டுகள் இருப்பினும் பல நூற்றாண்டு கடந்தும் என் தமிழரின் பெருமையை எடுத்துரைக்கிறது தஞ்சை பெரிய கோவில். தமிழகத்தில் தஞ்சை நிலைத்திருக்கும் வரை என் தமிழரின் பண்பாடும் அழியாமல் பாதுகாக்கப்படும். என் தமிழ் மொழி இரண்டாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்பதை இன்று கீழடியில் கண்டிருக்கிறார்கள். என் தமிழ் மொழி உலகத்தின் முதல் செம்மொழி என இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது.
ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் எம் தமிழ் மொழிக்காக தமிழ் சேர் எனப்படும் தமிழ் இருக்கையை அளித்திருக்கிற அளித்திருக்கிறது. இப்படியானால் எம் தமிழ் மொழியை எப்பேற்பட்ட கொம்பனாலும் அழித்துவிட முடியாது. தகரத்தில் எம் தமிழ் மொழி என்னும் புது கவிதையை சொல்லி விடைபெறுகிறேன். தன்னேரற்ற மொழி தாய்மொழியாம் தமிழ்மொழி, தித்திக்கும் மொழி, தீமை இல்லாத மொழி, துணைமொழி இல்லாத மொழி.